முப்பது டிசம்பர் இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் மதுரை மாநகர போக்குவரத்து காவல்துறை மற்றும் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை ஆறாம் அணி இணைந்து இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மதுரை ரிசரவ்லைன் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை ஆறாம் அணியிலிருந்து தமிழ்நாடு சிறப்பு காவல் படையைச் சேர்ந்த நூற்று ஐம்பது காவலர்கள் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். இந்த இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியானது ரிசரவ் லைனில் இருந்து புறப்பட்டு ஆத்திகுளம் நாராயணபுரம் ஐயர் பங்களா மார்க்கமாக யாதவா பெண்கள் கல்லூரி வரை சென்று மீண்டும் அதே மார்க்கமாக மீண்டும் ரிசரவ் லைன் வந்து நிறைவு பெற்றது. இந்த நிகழ்வினை மதுரை மாநகர போக்குவரத்து துணை ஆணையர் எஸ் வனிதா அவர்கள் துவங்கி வைத்தார்கள். தமிழ்நாடு காவல் சிறப்புபடை ஆறாம் அணியின் தளவாய் ஆனந்தன், துணைதளவாய் தாமஸ், உதவிதளவாய்கள் சுந்தரஜெயராஜ், மான்சிங் போக்குவரத்து உதவி ஆணையர் இளமாறன், காவல் ஆய்வாளர் தங்கமணி பஞ்சவர்ணம் மற்றும் நூற்று ஐம்பது காவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.